வருக்கும் வணக்கம் சிம்மராசினி நிகழ்ந்து கொண்டிருக்கும் இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தேதி முதல் ஆண்டு முடிவதற்குள் ராஜயோகம் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவக்கிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழக்கூடியவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிசாரம் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் ஒருவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகி வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள் பக்தியில் உயர்ந்த பாகவதோ தர்மர்கள் அறிவினால் உயர்ந்த மாமேதைகள் தர்ம சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிற்சிறந்த பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிற துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிற சுப பலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனத கால ஜாதகத்தில் குரு சுப பார்வை அல்லது சுப பலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார் இப்பு உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு ராசிகள் நட்பு கிரகங்கள் புதன சுக்கிரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை பாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான் இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் தேவர்களின் குருவாகவும் நவ ஒருவரும் ஆவார் இவர் ரிஷிகளில் ஒருவரான ஆக்ரிஷ முனிவரின் மகனாவார் இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்து நான்கு கலைகளையும் அறிந்தவர் எண்ணற்ற யாகங்களையும் செய்து தேவர்களின் குருவாக மாறினார் அத்துடன் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரரை வணங்கி நவ கிரக அந்தஸ்து பெற்றவர் அதனால் பிரகஸ்பதியின் கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் என்று அழைக்கப்படுகிறது அது இல்லாமல் இவர் இடம் பெயர்வதே பெயர்ச்சி என்றும் வழங்கப்படுகிறது இவருக்கு அந்த அமைச்சன் அரசன் ஆசான் ஆண்டலாபன் குரு சிகிண்டிசன் சீவன் தாராபதி தெய்வமந்திரி நற்கோள் பிரகஸ்பதி பீதகன் பொன்னன் மறையோன் வேதன் வேந்தன் என பதினெட்டு பெயர்கள் உள்ளன இது ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடுகள் தனுசு மற்றும் மீனமாகிய ராசிகள் ஆகும் இவர் ஒளிபடைத்த ஞானிகளையும் வேதைகளையும் உருவாக்குபவர் குரு பகவானுடைய நட்பு ராசிகள் மேசம் சிம்மம் கன்னி மற்றும் விருச்சகம் ஆட்சி வீடு தனுசு மீனம் உச்ச வீடு கடகம் பகை கிரகங்கள் பகை வீடு ரிஷபம் மிதுனம் துலாம் வீடு மகரம் இவர் ஒரு ஆண் கிரகம் இது மட்டுமில்லாமல் புனர் பூசம் வியாசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய குருவினுடைய நட்சத்திரங்களாகும் குரு இரண்டு வகைப்படும் அவை தேவகுரு மற்றொன்று அசுரகுரு தேவகுரு நமது குரு பகவான் ஆவர் அசுரகுரு சுக்கிரனவர் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு பிறப்பில் குரு திசை நடக்கும் குருவுக்குரிய உலோகம் தங்கம் ரத்தினம் புஷ்பராகம் உடை பொன் நிற ஆடை தூபதீபம் ஆம்பல் குருவினுடைய வாகனம் யானை வகுப்பு அந்தனர் சரியாக வருடங்கள் கொண்டது இந்த வருடங்கள் அமைப்பு சரிவர அமைந்திருந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரவல்லவர் அவருடைய జనన கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்து ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புதமான பலனால் நிலையான பலன்கள் தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி. शुभ கிரகங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும்போது குரு பலம் பார்த்து நாள் நிச்சயம் செய்வது வழக்கம். அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்று பார்க்கும்போது ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய பரல்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும் இதன் அடிப்படையிலேயே கோல்சார பலன்கள் கணிக்கப்படுகிறது இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோல்சார குரு பலம் வாய்ந்தவராக இருப்பார்கள் இதையே குருபலம் என கூறுகிறோம் இதனால் சுபகாரியங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே சுபகாரிய முகூர்த்த நிர்ணயம் செய்யப்படும் புத்திர பாக்கியத்திற்காக கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் குரு திசை ஒருவருக்கு நடையை பெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள் பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார்கள் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியான மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் பலம் இழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் நல்லதல்ல குரு இடம் பால் என்பார்கள் அதுவே ஒரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது அதே போல ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒரு ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அது குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் ஜாதகத்தாருக்கு அந்த பெய காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது கூறப்படுகிறது கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலமாகவும் குரு ஆராதனைகள் மூலமும் முழுவதும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும் நான்காம் இடத்தில் இருக்க வீடு வாகன யோகம் உண்டாகும் ஐந்தாம் இடத்தில் தோஷம் பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும் ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார்கள் பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் உண்டாகும் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் குரு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஆகிறார் இந்த பயிற்சியின் காரணமாக சிம்மராசி மகம் மகம்பூரம் உத்தரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரையில் உங்களுடைய ராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது பாக்கியஸ்தானமான மேச சஞ்சரித்த போது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகம் ஆறுதலாக அமைந்து எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்குங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்றொரு மூதிரையை உண்டு மேலும் மேஷத்தில் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய ஜென்ம ராசி தன் சுப பார்வையால் பலப்படுத்துவது ஓர் அரிய வரப்பிரசாதம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் அது மட்டுமில்லாம குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசியினருக்கும் புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க பல முன்னேற்றங்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு காலகட்டமாக குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க பெண்கள் தருப்பதற்கு உதவிகரமாக நிலை கொண்டுள்ளாருங்க குரு பகவான் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் அல்லது உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காக கணவன் முனைமே பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்கு என்று பார்க்கும் போது இந்த காலகட்டத்தில பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நிர்வாகத்தினருடைய திருப்தி ஆகியவை பணிகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசா புக்தி ஏற்ப ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க புதிய வேலைக்கு முயற்சிப்பதற்கு வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பொறுத்தவரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வர்த்தகத்தை செய்து கொள்வதற்கு குரு பகவானுடைய சஞ்சாரம் மிகவும் உதவிகரமாக அமைய கிரக நிலைகள் உறுதி செய்யுங்க உள்நாட்டு சந்தைகள் வெளிநாட்டு சந்தைகளிலும் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதால் லாபம் வாய்ப்புகள் இல்லைங்க நிதி நிறுவனங்கள் உதவ இருக்குது சூரியனும் குருவும் இணைந்திருப்பதால அரசாங்க ஆதரவு எளிதில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க சிம்மராசி இந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சிறந்த சுபபலம் பெற்று விளங்குவதால் இந்த சஞ்சாரம் மாணவ மாணவிகளுக்கு வாரி வழங்க இருக்குது ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க அதே போல சிம்மராசியினருக்கு இந்த குரு பேர் நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல திருக்கோவில் தரிசனம் மகான்களுடைய ஜீவசமாதி ஆச்சரிய மகாபுருஷர்களுடைய ஜீவ ிருந்தாவனம் ஆகியவற்றில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபடுங்கள் வழிபடுங்க நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்